சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக மூணு கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் ச சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த க சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா ஐ பதினெட்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தெட்டுலேருந்து எட்டு பதினெட்டு காலை எட்டு பதினெட்டு வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் மூணாம் தேதி புத திங்கட்கிழமையில சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது முப்பது நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த முப்பது நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த முப்பதாவது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐப்பசி மாதம் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து குறிப்பாக சொல்லணும்னா ஜீவனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான், அவர் வந்து பத்தாம் இடத்துல நீச்சமாயிட்டார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். நான் சுவாமி எடுத்தோடனே செலவை சொல்கிறீங்க, பயமாக இருக்குது அப்படின்னா நினைக்காதீங்க. செலவு அப்படின்னாலே நன்மை, அதுலேயே தீமை ரெண்டுமே கலந்து தான் இருக்குது. நீங்கள் செலவு நன்மையாக செய்கிறீங்களா, அந்த செலவு அதை அபிவிருத்தி செய்யக்கூடிய செலவா, அல்லது அது வந்து எதிர்காலத்துக்கான செலவா, அல்லது உங்களுடைய உங்களுடைய குடும்ப நலனிற்கான செலவா அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது அதில். அல்லது விரய செலவா, வெட்டி செலவா, பந்தா செலவா, சும்மா வீம்புக்கான செலவா அப்படின்னா அதில் தனியாக நிறைய இருக்குது. செலவுலேயே ரகரகமாக இருக்குது. அப்போது இதில் இப்போ இருக்க வரக்கூடிய செலவை நீங்கள் என்னவா மாற்றணும்னா உங்களுடைய எதிர்காலத்திற்கான செலவாகவோ, அல்லது ஒரு நல்ல முதலீட்டுக்கான செலவாகவோ, அல்லது உங்களுடைய குடும்ப பொருளாதார அதனுடைய உயர்வுக்கான ஒரு செலவாகவோ வச்சுக்கிட்டிங்கன்னா நன்மைகள் உண்டு. அதை தேவையற்ற செலவாக பண்ணிட்டீங்கன்னா அதை தேவையற்ற செலவாக பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்திடும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில், அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடைகிறார். இதில் என்ன இருக்குன்னா இதில் ஒரு ராஜயோக அமைப்பும் இருக்குது. என்னன்னா நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க அதை. பன்னெண்டாம் இடத்துல சூரியன் நீச்சமாகிறது, கெட்டவன் வந்து ஒரு நல்ல இடத்துல போய் நீச்சமாகிறது நன்மையை தரும். அதனால இது வந்து ஒரு ராஜயோகமும் இதில் இருக்குது. இதில் ராசிநாதனும் ஜென்மத்தில் வந்து உட்கார்றாரு. அதனால் என்ன ஒருன்னா பல நாளாக ஏதாவது ஒரு கடப்புலையே கிடக்குதுன்னு வச்சுங்க ஒரு வேலை, அது எது சம்மந்தப்பட்ட வேலை கூட இருக்கலாம், நீங்கள் செய்ய வேண்டிய வேலையாக இருக்கலாம், அரசாங்க வேலையாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்கத்துலேருந்து ஏதோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஒரு பட்டா சிட்டா இடங்கள், இல்லைன்னா கோர்ட்டில் பேர் மாற்றுறது, இல்லை கோர்ட்லேருந்து உங்களுக்கு நல்ல சாதகமான தீர்ப்பு வருது, அரசாங்கத்துலேருந்து ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு இன்னும் கிடைக்காம இருக்குது, இது மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கீங்க, பல வருஷமாக போயிட்டுருக்கு, எப்போ தான் வரும்னு தெரியல உங்களுக்கும். ரொம்ப வருஷமாக போராடுறீங்க, ரொம்ப மாதமாக போராட்டுறீங்க, ரொம்ப நாளாக ஏதோ ஒன்று அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கே அந்த பேப்பர் எங்கே இருக்குன்னே தெரியல, அப்படி கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட இந்த மாதம் அது உங்களுக்கு சாதகமாக கைகூடும். அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த மாதத்தில் நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணணும். விருச்சிக ராசிக்காரங்க முருகனை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய் தான் உங்களுடைய ராசிநாதன், அவர் உங்களுடைய ஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. அதனால் முதல்ல இந்த மாதத்துலேயே கந்த சஷ்டி வருதுங்க. அதான் ஒரு பெரிய அந்த ஐப்பசி மாதம் எப்போதும் கந்த சஷ்டி வரும். ஒரு சில சமயம் ரேராக பார்த்தீங்கன்னா ஐப்பசியில் ஆரம்பித்து கார்த்திகை வரைக்கும் தள்ளிட்டு போயிடும் அது கந்த சஷ்டி. இந்த மாதம் பார்த்து இந்த மா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நவம் பத்தாம் மாதம், அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை கந்தசஷ்டி முடியுது. இந்த கந்தசஷ்டிங்கிறது ஆறு நாள் மட்டுமல்ல, அதற்கு மறுதினம் திருக்கல்யாணம் நடக்குது இல்லைங்களா, அதுவரை கந்தசஷ்டி தான். ஏழு தினங்கள் நீங்கள் ப இந்த உற்சவம்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, கோவிலை இதெல்லாம் கொடியேற்றி செய்கிறாங்க பல கோவிலெல்லாம் அந்த கந்தசஷ்டிக்கு. அவங்க ஆறு நாளில் குடியிருக்கவங்கன்னா மாட்டாங்க, ஏழு நாளும் கொடியேற்றுவாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அதை கந்த சஷ்டின்னு சொல்லுவாங்க, சஷ்டின்னு தான் பேர், ஆனால் அதுக்கு ஏழு நாள் உற்சவம். அதே மாதிரி நவராத்திரின்னு சொல்லுவோம், ஆனால் ஒன்பது நாள் கிடையாது, அதுக்கு பத்து நாள் தான் உற்சவம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க அறுபத்தி மூணு பேர் இருக்க மாட்டாங்க. தொ-, தொகையடியாரும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர் இருப்பாங்க. அது மாதிரி இது ஒரு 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 இந்த சொல்லாடலாக சொல்லக்கூடியது தானே தவிர ஆறு நாள் கிடையாது, இது ஏழு நாள். அதில் திருக்கல்யாணத்தையும் சேர்த்து தான் நம்ம வழிபாடு பண்ணணும் முருகனை. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை நீங்கள் கந்தசஷ்டியை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய பல நாள் உங்களுக்கு கிடைக்காமல் தட்டி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமோ அங்கீகாரமோ ஒரு முக்கியமான ஒரு ஆணையோ அல்லது உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணியை கிடப்பில் போட்டுட்டீங்கனாலோ வேறு பணி நிமித்தமாக ரொம்ப நாளாக செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கீங்கனாலோ அதெல்லாம் இப்போ நீங்கள் செய்து படபடபடன்னு செய்து முடிக்கவே போகிறீங்க. ஒன்று நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க, அல்லது உங்களுக்காக யாரோ செஞ்சு முடிச்சிடுவாங்க உங்களுடைய வேலையை. அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது. இதில் நீங்கள் முருகனை முன் சொன்ன மாதிரி நிச்சயமாக வழிபாடு பண்ணுங்கள். அந்த கந்த சஷ்டியிலே வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி முருகனுக்கு உகந்தமான வந்து கிருத்திகை வருது இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முருகனுக்கு உகந்த கிருத்திகை வருது. அன்றைய தினம் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலனை பெற்று உய்யுங்க. சிவாய நமக.